போதும்டா டேய், முத்துக்குமரனை மொத்தமா முடிச்சு கட்டுறதுக்கு நீங்க ரெண்டு பேருமே போதும்டா, நீங்க ரெண்டு பேருமே போதும். ஆனா முத்துக்குமரன் சொன்னது உண்மை ப்ரோ. அந்த வீட்டுக்குள்ள எந்த ஜோனுக்குள்ள யாருக்குள்ள போய் கமிட் ஆனாலுமே அந்த ஜோன் கண்டிப்பா நமக்கான ஒரு கேமை பாதிக்கும் அப்படிங்கிறது கரெக்ட் தான். இதை முத்துக்குமரன் ரொம்ப தெளிவா சொல்லி ரொம்ப தெளிவா ரெண்டு மூணு ரெண்டு பேர்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருந்தான். சாச்சனா கிட்ட இருந்து மஞ்சரி கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வைக்க ஆரம்பிச்சான். அது நம்மளால ரெண்டு ரெண்டு மூணு நாட்கள் நோட் பண்ண முடிஞ்சு. இருந்தாலுமே சில இடங்கள பஞ்சாயத்து வரும்போது சாச்சனாக்கு டக்குன்னு போய் நிற்கிறான், மஞ்சரிக்கு டக்குன்னு போய் நிற்கிறான், அதை பண்ணதான் செய்றான். இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுதான் அவன் இருக்கிறான். ஓகேவா? பேசுறதுல இருந்து பழகுறதுல இருந்து எல்லாத்துலயும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சிருக்கான். அதை வச்சு நேத்து நைட்டு மஞ்சரி அவர்கள் உடஞ்சு அழுறாங்க. எப்படியே மஞ்சரி வந்து ரொம்ப உடஞ்சி ஃபீல் பண்ணி அவங்க என்கிட்ட ரெண்டு நாளா பேசல அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கண்ணு முன்னாடி அழுறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நேத்து நைட்டு இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு பேர் பெட்ல உட்காந்து மூணு பேரா கேங்கா உட்காந்து பயங்கரமா ஒரு டாக் போயிட்டு இருந்திருக்கோம். யாரு? நம்ம மஞ்சரி, சாச்சனா, தர்சிகா மூணு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல டக்குன்னு சாச்சனா வந்து எதையோ பார்க்க போறேன்னா வாங்க போறேன்னு சொல்லி பிச்சு பிடிங்க வெளியே போயிருவான். யார்கிட்டயும் சாக்லேட் வாங்க போயிருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி பிச்சு பிடிங்க போகும்போது இங்க இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் உட்காந்து கதை பேசிட்டு இருந்திருப்பாங்க. யாரு? நம்ம தர்சிகாவும் நம்ம மஞ்சரி உட்காந்து கதை பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது சடனா அங்க இருந்து Muthu என்ட்ரி கொடுப்பான். என்ட்ரி கொடுத்து அவன் தூங்க தான் வருவான். ஓகேவா? அவன் டேரக்டா தூங்க தான் பெட்டுக்கு போவான். அங்க அங்க பெட்டுக்கு போகும்போது இங்க இருந்து டக்குன்னு தர்சிகா நினைக்காம தர்சிகா கிண்டலா தான் சொல்லுவாங்க, அவன்லாம் பெரிய ஆளுப்பா, நம்மளாம் கண்டுக்க மாட்டான், நம்மகிட்டலாம் பேச மாட்டான், அவன் டாஸ்க்கை தான் பார்ப்பான், நம்மளெல்லாம் மதிக்க மாட்டான்னு சொல்லி சும்மா கிண்டலா சொல்லுவாங்க. ஓகேவா? சும்மா கிண்டலா சொல்லுவாங்க. டக்குன்னு பக்கத்துல உட்காந்து இந்த மஞ்சரி என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமாப்பா அவன் அப்படித்தான், டாஸ்க்குனா டாஸ்க்கை மட்டும் தான் பார்ப்பான், மற்ற நேரம் என்னெல்லாம் கண்டுக்க மாட்டான், நான் ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிறதே மறந்துட்டான், ஒருவேளை என் கூட சேர்ந்தா நெகட்டிவ் வந்துருதுன்னு சொல்லி பயப்படுறான் என்னவோ தெரியல, ரெண்டு நாளா என்கிட்ட பேசவே இல்லை, எனக்கே தெரியுதுன்னு சொல்லிட்டு உடஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது இந்த அழுகுதான் எனக்கு உண்மையான ஃபீலிங்ஸ் மாதிரி தெரியுது. ஏன்னா நான் நல்லா ஒன்று யோசிச்சு பாருங்களேன், இப்போ யார் கூட நீங்கள் அண்ணன் தம்பி ஃப்ரெண்டுன்னு எந்த ஒரு சூழல கொஞ்சம் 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 குறிப்பிட்ட வருடங்கள் நீங்கள் பழகி இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கூட தான் ஒரு வீட்டில் இல்லை ஏதோ ஒரு இடத்துல இருக்கீங்க. சடனாக அவங்க கிட்ட இருந்து ஒரு சேஞ்சஸ் தெரியுது, அவன் வந்து சடனாக அவங்க கிட்ட பேசல அப்படிங்கும்போது உங்களுக்கே ஒரு வருத்தம் இருக்கும்ல. அவங்க கிட்ட போய் டேரக்டா கேட்கலாமா, இல்லை என்ன பண்ணலாம், நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, இல்லை நம்ம பண்ண ஏதாவது ஒரு தப்பு அவனை பாதிச்சிரும்னு சொல்லி அவன் அப்படி பண்றானான்னு சொல்லி நம்ம எவ்வளோ ஓவர் திங்க் பண்ணுவோம். அதே தான் இந்த மஞ்சரி அவர்கள் ஓவர் திங்க் பண்ணி அவங்க ஓப்பன் அவங்க வாயிலேருந்தே சொல்றாங்க, இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் என்ன நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்றாங்க. ஓகேவா? நான் இந்த வீட்டோட வில்லி மாதிரி எல்லாருக்கும் தெரிறேன், ஸோ அதனால அந்த நெகட்டிவ் வந்து அவனுக்கும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்னை விட்டு தள்ளி இருக்கிறான், எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி மஞ்சரி உடஞ்சு அழுறாங்க. தர்சிகா போட்டு தேத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் அழக்கூடாது, இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி தேத்திட்டு இருக்கும் போது அங்கிருந்து Muthu வந்துட்டான். அடச்சி ஏன்டி இப்படி பண்றேன்னு சொல்லி நடந்து வந்துட்டான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், வெளியே வந்து முத்துவும் மஞ்சரியும் ஒரு ஷோலாம் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வருடங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வருடங்கள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு வருடங்களா ஒரு வருடங்களான்னு தெரியல. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு திக் ஃப்ரெண்ட். ஓகேவா? நல்ல ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ். அது வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு சில இடங்களை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. Muthu வந்து ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்குள்ள வரும்போது மஞ்சரிட்ட சொல்லிட்டு வரும்போது மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, அந்த ஃபேமிலி ரவுண்ட் அப்போ என்ன கூப்பிடுறா, நான் வாரேன் சரியா, ஃப்ரெண்டா நான் உனக்கு வாரேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்னு சொல்லி சொல்லிப்பாங்களே. அந்த வகையில இவங்க ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது நமக்கு அங்கேயே தெரிஞ்சு. ஸோ அவன் பேசல அப்படிங்கிற உடஞ்சு அழுறாங்க. பக்கத்துல இருக்க தர்ஷிகா தேத்தி விட்டுட்டு இருக்கும், அவன் வந்துட்டான். ஓகேவா, வந்து நிற்கும் போது சொல்றான், ஏய் ஏன் அழுதுட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லி அழுறியா, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, இங்க உள்ள நெகட்டிவோ இல்ல அவன் சொல்றான் இவன் சொல்றான் அதுக்காண்டி நான் உன்ட்ட பேசாம இல்ல, இன்னும் ஒரு சில காரணங்கள் இருக்கு, அந்த ஒரு காரணங்களால மட்டும்தான் உங்ககிட்ட நான் பேசாம இருக்கேன், கொஞ்சம் தள்ளி இருக்கேன். அது இந்த வீட்டுக்குள்ள மட்டும் தானே, வெளியே போன பிறகு நம்ம எப்பவும் போல க்ளோஸா தான் இருக்க போறோம், எப்பவும் போல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் இந்த வீட்டுக்குள்ள அந்த விஷயங்கள் வந்தா சில விஷயங்களை பாதிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அதனாலதான் உங்ககிட்ட நான் சாச்சனா கிட்ட எல்லாம் தள்ளி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அங்க வந்து தர்சிகா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. எனக்கு Muthu சொல்ற பாயிண்ட் ஓகே தானே, Muthu ஆல்ரெடி சொல்லிட்டான் அந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி ஜோனுக்குள்ள போனாலே நமக்கான கேம் பாதிக்கும். ஒரு சில இடங்களில் Muthu ஓப்பனா சொல்லியிருக்கான், நான் வந்து ஒருத்தர்ட்ட ஃப்ரெண்டா க்ளோஸ் ஆயிட்டேன், அவனுக்கும் எனக்கும் கடைசி நேரத்தில் ஒன்று ஒன்று வருது, அந்த ஒன்று ஒன்றுல யார் ஜெயிக்கிறாங்க அவங்களுக்கு தான் கப்புனா அந்த கப்புத்துக்கு நானே அவன் கையில கொடுத்துருவேன். அந்த மாதிரி தான் நான் ஒருத்தர்ட்ட பழகிட்டா என்னால் முதுகுல குத்த முடியாது, அவனுக்கு நேரம் இறங்கி அடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதனால தான் நான் யாருக்கிட்டே க்ளோஸ் ஆக மாட்டேன். யாருக்கிட்ட க்ளோஸ் ஆனாலுமே அடுத்த நாளே கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கேன், நான் என்ன என்னை தனிமைப்படுத்திட்டே இருப்பேன். அதுக்கான காரணம் நான் ஒரு வார் ஜோனுக்குள்ள இருக்கேன். ஓகேவா, நான் ஒரு வார் ஜோனுக்குள்ள இருக்கேன், நான் சண்டை போட வந்திருக்கேன். இங்கே சண்டையில வந்து அண்ணன் தம்பி மாமன் மச்சான் நம்ம ஃப்ரெண்டுன்னு உறவு முறை என்னால் பார்க்க முடியாங்கிறத அவன் தெளிவாக சொல்லியிருப்பான். அதை தான் அங்கே மென்ஷன் பண்றான். இல்லை தர்சிகா ஒரு காமெடி பண்றாங்க, என்னன்னா ஏய் பாத்தியா உனக்கு அழுக வருது பாத்தியா, இதே மாதிரிதான் பவித்ரா கூட நான் ஃப்ரெண்டா இருந்தேன் ஒரு டைம்ல வந்து பவித்ரா இந்த மாதிரி என்கிட்ட பேசாம போயிட்டா, போன பிறகு விஜய் விஷால் தான் என்னை வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டான், அதனால தான் விஜய் விஷால் இப்போ ஒருத்தி என் கூட இருக்கான் அப்படிங்கும்போது எனக்கு சிரிப்பா வந்துட்டு. எப்படி நண்பர்களே, எனக்கு சிரிப்பா வந்துட்டு இவங்க அந்த விஜய் விஷால் கண்டென்ட் எடுத்தது இந்த ஸ்கூல் டாஸ்க் அப்புறம். இந்த ஸ்கூல் டாஸ்க்ல விஜய் விஷால் கூட சேர்ந்து பண்ணியிருப்பாங்க, அந்த பண்ண விஷயம் வெளியே ஹிட் ஆகிற மாதிரி மக்கள் கை தட்டிருப்பாங்க, அப்ப வெக்கப்பட்டிருப்பாங்க, வெக்கப்பட்டு நிறைய நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏழு வருடங்கள் ஒரே பார்வையா பார்த்துட்டேன் சார், இந்த குதிரைக்கு வந்து லாடம் கட்டின மாதிரி இப்படி நேரா பார்த்துட்டேன் சார், சடனா இந்த மாதிரி நிறைய ஃபீலிங்ஸ் கிடைக்குமா, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு, இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுல இருந்தா நம்ம விஜய் விஷால் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பவித்ரா ஆல்ரெடி உள்ள வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, இந்த கண்டென்ட் பண்ணாதான் இந்த கண்டென்ட் பண்ணா ஆஸ் அ ஃப்ரெண்டா அவங்க இறங்கி வந்து சொன்னாங்க. பட் இவங்க தான் மதிக்காம மதிக்காம விஜய் விஷால் பண்ணி போயிட்டே இருந்தாங்க. அப்போ விஷால் பின்னாடியே போயிட்டே இருக்கும்போது பவித்ரா பார்த்தாங்க, மதிக்கல, இவன் அந்த கண்டென்ட் தான் வேணும்னு பண்றா, ஸோ நம்மளால எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு பவித்ரா அதுக்கப்புறம் தான் டிஸ்டன்ஸ் வச்சிருப்பாங்க. ஏதோ பவித்ரா வாலண்டியர் டிஸ்டன்ஸ் வச்ச மாதிரியும் அதனால இவங்க வந்து விஜய் விஷால் கூட போய் சேர்ந்த மாதிரியும். எதுக்கு உங்க கண்டென்ட் இந்த கண்டென்ட்ல கொண்டு வராதீங்க, உங்க கண்டென்ட் ஒரு கன்றாவியான கண்டென்ட். நேற்றுக்கான எபிசோட ஒரு அரை மணி நேரம் உங்க கண்டென்ட் தான் வந்துச்சு போல, எவ்வளவு எவிக்ட் ஆக போறீங்களா என்னமோ தெரியல, உங்க கண்டென்ட்டை போட்டு வச்சிருக்காங்க. மொத்தத்துல அந்த இடத்துல உடஞ்சு அழுறாங்களா, இவன் சொல்லிட்டான் நான் இதுக்காண்டி தான் உன்ட்ட பேசல, இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப உன்ட்ட க்ளோஸ் ஆகிட்டே இருக்கும்போது என்னால் ஒரு நாமினேஷன்ல உன்னை போய் நாமினேட் பண்ண முடியல, ஒரு ஒரு டாஸ்க் வரும்போது உனக்கு ஆப்போசிட் என்னால் ப்ளே பண்ண முடியல, இல்லை சேதனங்கிட்டே ஒரு விஷயம் உனக்கு ஆப்போசிட்டாக சொல்லணும்னா என்னால் சொல்ல முடியல. ஸோ இந்த விஷயங்கள் இருக்கனால மட்டுமே நான் உங்ககிட்ட பேசாமல் தள்ளி இருக்கிறேன். கொஞ்ச நாட்கள் தான், இன்னும் நாற்பது நாட்கள் இருக்கு, பொறுத்துக்கோ, நம்ம வெளியே போயிட்டு எப்போ போல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால கொஞ்சம் ரொம்ப யோசிக்காத, சரியா, ஃப்ரீ ஆவிடு ஃப்ரீ ஆவிடு அப்படிங்கும்போது திரும்ப அந்த மஞ்சரி சொல்றாங்க, எனக்கு எல்லாம் புரியுது, எல்லாமே ஓகே, இருந்தாலுமே கடைசி ஒரு ஒரு வாரங்களா என்னை பார்த்து இந்த வீட்டில் எல்லாரும் நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்றாங்க, நான் நிறைய சண்டை போடுறேன் சண்டை போடுறேன்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வச்சுட்டு மேபி என்னை விட்டு நீ தள்ளி போயிட்டியோ, ஒருவேளை என் என்கிட்ட வந்து நீ க்ளோஸாக பேசும்போது ஒன்று என் கூட சேர்த்து வச்சு பேசி ஒன்னே நெகட்டிவ் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி பயப்படுறியோ, அதனால என் கூட பேச மாட்டேங்குன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவங்க நெகட்டிவ்னு சொல்கிறேன் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தாராளமாக ஏற்றுப்பேன். அந்த நெகட்டிவ் வச்சு நீ என்கிட்ட இருந்து தள்ளி போகிறதா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி உடஞ்சு அழுறாங்க. இந்த இடத்துல அவன் கடைசியில் சாரி சொல்லிட்டான், Muthu சாரி நான் மன்னிச்சுக்கோ, பட் இருந்தாலும் நீ புரிஞ்சுக்கோ, இந்த கேம் அப்படித்தான், நீ கண்டிப்பாக புரிஞ்சுப்பேன் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கே ரொம்ப மெச்சூர்டா பேசிட்டு அந்த இடத்த விட்டு அப்படி நடந்து போறான். இதே இந்த இடத்துல விஜய் விஷால் இருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? விஜய் விஷால் இதே மாதிரி அங்கே தர்ஷிகாட்ட பேசிட்டு இருந்து தர்ஷிகா லோவா இருந்திருந்தா உடனே ஷாருக் கான் மாதிரி இப்படி கையை விரிச்சு வாமா தங்கம் கெட்டி பிடிமான்னு பண்ணியிருப்பான். நேற்று நைட்டும் பண்ணிட்டு தான் இருந்தான், நேற்று நைட்டு உட்காந்து பண்ணிட்டு தான் இருக்கான். இவனுக்கு நைட்டு ஆனாலே இது ஒரு இலவு கண்டென்ட்டாக இருக்கு. இவன் மனசுக்குள்ள போய் யாராவது ஷாருக் கான் சொல்லிட்டாங்களே என்ன இலவும் தெரியல தம்பி, நீ இன்னும் பத்து ஃபர்ஸ்ட் காப்பி இல்லை டென்த்து காப்பி இல்லை ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் காப்பி இப்படி hundred copy hundred copy of Shahrukh Khan தான் நீ, ஓகேவா? நீ போட்டு அந்த வீட்டுக்குள்ள பண்ற படம் இருக்கே தாங்க முடியல. தனக்கு தனக்கு தானே பெரிய மன்மத கோழி குஞ்சு நினைச்சிட்டு அந்த வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் முடியல, என்னால சுத்தமா முடியல. இதில் கடைசியில் சாச்சனா உள்ள வந்துட்டான். சாச்சனா உள்ள வந்து அமைதி அந்த பாயிண்டை முடிச்சுட்டு மஞ்சரி கிட்ட பேசிட்டு சாரி கேட்டு நடந்து போயிட்டான். ஓகேவா? அவன் தெளிவா சொல்லிட்டான். அவன் தெளிவா நிறைய விஷயங்களை மென்ஷன் பண்ணிட்டு நடந்து போயிட்டான். நடந்து போனா டக்குன்னு சாச்சனா வந்து எதுக்கு சாரி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும் அவன் எதுவுமே சொல்லாம படுத்துட்டான். இந்த பொண்ணு உடனே என்ன பண்ணு தெரியுமா, அங்கிருந்து ஓடி போய் ஜம்ப் பண்ணி மேலே போய் உட்காந்தாச்சு. அப்படியே மேலே போய் உட்காந்துட்டு என்ன சொ என்ன செய்யற சொல்லி, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் அழுவியா மாட்டியா, நான் இந்த வீட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருவேனா, இந்த வீட்டில் என்ன என்ன வந்து உனக்கு ரொம்ப பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ அந்த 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 பையனை போட்டு கொடுமை பண்ணி கேட்டுட்டு இருக்கா. கேட்டுட்டு கடைசியில் கணத்துல ஒரு முத்தத்தையும் கொடுத்துட்டு கிளம்பி வந்தாச்சு. இதில் இதே சௌந்தர்யாவோ இல்லை வேற யாரோ இந்த மாதிரி ஒரு பையன்கிட்ட உட்காந்துருந்தா நீங்கள் என்ன மாதிரி திட்டுறீங்க, எவ்வளோ திட்டு திட்டுறீங்க. இந்த சாச்சனா பொண்ணு இருக்கிற வீட்டில் இருக்க எல்லாரும் பையன் மேலேயும் தலைகீழ இறங்கி உட்காந்துட்டு இருக்கல, அதுக்கு எதுவும் திட்ட மாட்டீங்களா? சின்ன பொண்ணுன்னு சொல்லுவீங்களா? ஏட்டா நீங்களே தான் அந்த பொண்ணுக்கு இருபத்தோரு வயசாயிட்டு மெச்சூர்டு கேர்ள்னு சொல்றீங்க, அப்புறம் நீங்களே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது சின்ன பொண்ணுன்னு சொல்றீங்க. அதை ஏன்டா சௌந்தர்யா பண்ணா மட்டும் அடிக்கிறீங்க, இவன் இவன் இந்த பொண்ணு பண்ண அடிக்க மாட்டீங்களாடா? யாரா நீங்களாம் கேட்டால் அந்த பொண்ணை தங்கச்சி மாதிரி பாக்குறாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல இருக்கவங்க பண்ணா தப்பா? யாரா நீங்களாம் கோமாளி? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை மக்களே. ஆனால் மொத்தத்தில் வீட்டுக்குள்ள எல்லாருமே ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு சுத்திட்டு இருக்காங்க. இதுல கடைசியில Muthu ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பான், இந்த வீட்டுக்குள்ள நான் உண்மையான கேர் கொடுக்க வேண்டியிருக்கும், உங்களோட நான் பழகிட்டு உண்மையான கேர் வந்து உங்ககிட்ட கொடுக்க வேண்டியிருக்கும், உண்மையான ஒரு ஜோனுக்குள்ள இருக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் ஒரு ஃபேக்கான ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அந்த ஜோனுக்குள்ள என்னால் சுத்த முடியாதுன்னு சொன்னோன்னே கேமராமேன் ஒரு ஃபோக்கஸ் வச்சான் பாருங்க, யாருக்கு? தர்ஷிகாக்கு. நல்லா ஆடி போயிட்டேன், என்னன்னே ஃபோக்கஸ் ஒரு வித்தியாசமா இருக்கேனே அப்படின்ற மாதிரி மொத்தத்தில் ஆடி போயிட்டேன். மொத்தத்தில் வீடு ஒரு மாதிரி வெடிக்குது. நிறைய பேருக்கான பிளான் சக்சஸ் ஆகுது, நிறைய பேர் மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் கீழே போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு நமக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. இதுல முத்துக்குமரனுக்கான மஞ்சரிக்கான உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்க முடியுது, பவித்ராக்கான தர்ஷிகாக்கான ஃப்ரெண்ட்ஷிப் நீங்க பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம Kamal விடுங்க.